திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ரயில்வே பணிமனைக்கு நள்ளிரவில் பொலிரோ மேக்ஸ் சரக்கு வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் வாகனத்தை சாலை ஓரமாக நிறுத்திவிட்டு பணிமனை பகுதிக்குள் நுழைந்துள்ளார். கையில் ஸ்பேனர் உள்ளிட்ட பொருட்களோடு சென்ற அந்த நபர் பணிமனையில் நின்று கொண்டிருந்த ரயிலின் அருகே சென்றுள்ளார். பின்னர் ரயிலில் பேட்டரியை ஸ்பேனர் மூலம் கழற்றிய அவர் தான் வந்த பொலிரோ மேக்ஸ் சரக்கு வாகனத்திலேயே புறப்பட்டு சென்றுள்ளார். இவை அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளன. கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆர்பிஎஃப் குற்றத்தடுப்பு நுண்ணறிவு போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த வாகனத்தை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். வாகனம் இறுதியாக திருவெண்ணைவாயல் பகுதியில் நின்றது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ரயிலின் பேட்டரியை திருடிய நபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவரது பெயர் நாகராஜ் என்பதும் வழக்கறிஞர் படிப்பை முடித்துவிட்டு பொன்னேரியில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலக வளாகத்தில் எழுத்தராக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. ரயில் பெட்டியின் அடியில் பொருத்தப்பட்டிருக்கும் பேட்டரிகளை நாகராஜ் கடந்த ஒரு வருடமாக திருடி வைத்ததும் தெரிய வந்துள்ளது. நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை எந்தவித தொந்தரவும் இருக்காது என்றும் அந்த நேரத்தில் திருடுவதை வாடிக்கையாக வைத்திருந்ததாகவும் நாகராஜ் தெரிவித்துள்ளார். திருடிய பேட்டரிகள் எங்கே என ஆர்பிஎஃப் போலீசார் கேட்டதற்கு அதனை பழைய இரும்புக்கடை ஒன்றில் கிலோ நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்றுவிட்டதாக நாகராஜ் தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த இரும்பு கடைக்கு சென்று ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தலா இருபத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட நூற்று முப்பத்தி நான்கு பேட்டரிகளை பறிமுதல் செய்து இரும்பு கடை நடத்தி வந்த சீனிவாசன், மணிமாறன் ஆகியோரையும் தண்டையார்பேட்டை ஆர்பிஎஃப் போலீசார் கைது செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சரக்கு வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. கைதான மூவரும் பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.